ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த தோட்டத்தை போயிட்டு சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பரான கொய்யா தோப்புன்னு. பிங்க் கொய்யா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஒரு கொய்யா பழம் பறிச்சுட்டு வரலாம். இங்கே பாருங்க, நிறையா காய். இங்கே பாருங்க, சின்ன செடியில் குட்டி கொண்டு தர கிட்ட ஒரு அடி தூரத்தில் சூப்பரான பழம் பாருங்க. தைவான் பிங்க்கு. பார்க்குறதுக்கு இந்த கலரில் இருந்தாலும் உள்ள ரோஸ் கலரில் அழகாக இருக்கும். பாருங்க, உள்ள பிங்க் கலர்லேயும் சுற்றி ஒயிட் கலரில் காய் மாதிரியே இருந்தாலும் இனிப்பாக சுவையாக இருக்கும். ம் ம் நல்லா பழமாக பழுத்த பிறகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து சின்ன பழம், அந்த அளவுக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் நிறைய பழம் பழுக்கும் போதுன்னா இன்னும் சுவையாக நல்லா அழகாக பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். ஒவ்வொரு செடியிலையும் ஐம்பதுலேருந்து நூறு காய் அந்தமாரி காய்க்கும். இன்றைக்கி காலையில் எல்லாமே பறிச்சிட்டாங்க தோப்பில். இது பாருங்க, பெரிய தோப்பு இது. பாருங்க, இதில் இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோமே பாமாயில், அந்த பாமாயிலின் செடி தான் இது. தென்னை மரம் மாதிரி பெருசாக வளர்ந்துதான் அது காய் காய்க்கும். இது சின்ன செடி. இது அப்படியே கொய்யாத்தோப்புலேயே அப்படியே அங்கங்கே இந்த செடியும் சேர்த்து நட்டுருக்காங்க. அப்படியே கொய்யாத்தோப்பு பக்கத்துலேயே பாருங்கள், காக்கட்டாம்பூ. எங்கள் ஊர் சைடு காக்கட்டாம்பூன்னு தான் சொல்லுவோம். அது என்ன பூன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் சைடு என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த இதுதான் வந்து காக்கட்டாம் காக்கட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் சொல்லுவோம். பாருங்க, பூவு பூ அழகாக அப்படியே பூத்துருக்கு. மற்ற செடிகள்லாம் பறிச்சிட்டாங்க, ஒரு சில இடங்களில் மட்டும் விட்டுருக்காங்க. இது பெரிய தோட்டம். இது காலையிலனா இது பூ பறிக்கும் போதே வந்து பார்த்தோன்னா நிறையா இருக்கும். இப்போ பறிச்சுட்டே இருக்குது. பாமாலின் மரம் பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் பெரிய செடியாக வளர்ந்துருக்கு பாருங்க.
இங்கேருந்து இவ்வளோ தூரம்.
வில்லேஜ் அழகாக பார்க்குறது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கொல்லையில் எவ்வளோ அழகாக கீரை வகையெல்லாம் இருக்குது பாருங்கள். பசுமையாக மென்மையாக பார்க்குறதுக்கே பறிக்கணும் போல ஆசையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே பாருங்கள், கொய்யா கீரைன்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. முசுமுசுப்பு தழை, சளி இருமல் எல்லாத்துக்கும் மருத்துவ குணமிக்க தழை. இதெல்லாம் டவுன் சைடில் விலை காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ கிடக்குதுன்னு. Hi guys, okay.
உன் வீடியோலாம் காட்டுன்னா காட்ட மாட்டேன். ஃபோன் வந்து.